வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. கட்சியின் பிரதி தலைவர் பதவியிலிருந்து கரிஸ் நீக்கம். ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக 2 லட்சத்திற்கும் அதிக அரசு ஊழியர்கள். கெமி சூறாவளியில் சிக்குண்டு 50 பேர் பலி. இந்தியாவில் 2 நில அதிர்வுகள் பதிவு. இனி விரிவான செய்திகள். 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ள மண் சரிவு தொடர்பான சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் வடமேல் மாகாணங்களும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இவ்வருடம் தேர்தல் கடமைகளுக்காக 2 லட்சம் தொடக்கம் 2,25,000த்திற்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையிலான அரசு ஊழியர்களை ஈடுபடுத்த உள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 13,000த்திற்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெற உள்ளதாக ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது அனைத்து வேட்பாளர்களுக்கும் சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீட உறுப்புரிமை மற்றும் பிரதி தலைவர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் HMM Haris நீக்கப்பட்டுள்ளார். அவரை குறித்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கட்சியின் தீர்மானத்திற்கு அமைய அவர் இதுவரை செயற்படாமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இன்று காலை 2 நில அதிர்வுகள் ஏற்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி குறித்த நில அதிர்வுகள் 4.9 மற்றும் 4.8 மேக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விபரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை.
சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட 50 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 15 பேர் காணாமல் போயுள்ளனர். சீனா கினான் மாகாணத்தில் கேமி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. இதில் 1700க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் குறித்த பகுதியில் தொடர்ந்து மழை அதிகரித்துள்ளதால் 23,500க்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள்.